வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். பாடியநல்லூர் ஆப்பிள் கிரீச் பிளே ஸ்கூல் பதினான்காம் ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் எம்ஏ நகரில் அமைந்துள்ள ஆப்பிள் கிரீச் பிளே ஸ்கூல் பதினான்காம் ஆண்டு விழா பாடியநல்லூர் அங்காள ஈஸ்வரி ஆலய மகா மண்டபத்தில் பள்ளியின் நிறுவனர் டாக்டர் ராஜேஸ்வரி ரஞ்சித் தலைமையில் நடைபெற்றது. பள்ளியின் முதன்மை நிர்வாக அதிகாரி ரஞ்சித் அனைவரையும் வரவேற்றார். மழலையர் ஆசிரியர் பயிற்சி பள்ளி நிர்வாக இயக்குனர் என் விஜயா, விஜய் டிவி புகழ் நவீன்குமார், சன் டிவி செய்தி வாசிப்பாளர் கண்மணி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டமளித்து பரிசு பொருட்களை வழங்கி தாய்மார்கள் சாதனை பெண்களாக வலம் வருவது குறித்து மகளிர் தின சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் மழலையர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் விதத்தில் பரதநாட்டியம், மாறுவேடம், ஆடல் பாடல் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பள்ளியின் ஆசிரியர், ஆசிரியைகள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.
மெடல்ஸ் எல்லாம் வாங்கணும். அது தவிர நல்ல ஹெல்த்தோட.
Next is Harshit Murugesan. Achievement இது. இந்த சிறு வயசுல இவ்வளவு.